வணக்கம். இன்றைய ராசி பலன் டிசம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருடம் வெள்ளிக்கிழமை, மார்கழி பதினொன்றாம் திருநாள், சதய நட்சத்திரம், வளர்பிறை சஷ்டி திதி. மேஷம், நண்பர்களால் நன்மை கிடைக்கும். காரியத்தடை ஏற்பட்டாலும் வெற்றி கிடைக்கும். பொருளாதார ஏற்றம் தரும் நாள். ரிஷபம், தடைகள் தாண்டி வெற்றி பெறும் நாள். வாய்ப்புகளால் லாபம் கிடைக்கும். மன தெளிவு ஏற்படும். மன சந்தோஷமான நாள். மிதுனம், செய்யும் செயலில் பொறுமை தேவை. திடீர் பணவரவு உண்டு. காதல் இனிக்கும். தொட்டது தொடங்கும் நாள். கடகம், உடல் நலன் மேம்படும். உறவுகளிடம் ஏற்பட்ட விரிசல் சரியாகும். மனசுமை தீரும். நிதானமாக செயல்பட வேண்டிய நாள். சிம்மம், செய்யும் செயலில் வெற்றி கிடைக்கும். நினைத்த காரியம் நிறைவேறும். மனதிடம் ஏற்படும். யோகமான நாள். கன்னி, புத்திசாலித்தனத்தால் காரியங்களை சாதித்துக் கொள்வீர்கள். முயற்சி செய்து தொழிலில் லாபம் அடைவீர்கள். வெற்றி பெறும் நாள். துலாம், சந்தோஷம் இல்லம் தேடி வரும். ஏக்கங்கள் தீரும். பொன்னான வாய்ப்புகள் கிடைக்கும். ஏற்றம் உண்டு. அற்புதமான நாள். விருச்சிகம், காதலில் வெற்றி ஏற்படும். நினைத்த காரியம் கைகூடும். கடன் தீரும். கேட்ட இடத்தில் உதவிகள் கிடைத்து அகமகிழும் நாள். தனுசு, பெரிய வாய்ப்புகள் செய்தொழிலில் கிடைக்கும். தடைப்பட்ட காரியம் நடக்கும். நண்பர்கள் உதவுவர். லாபகரமான நாள். மகரம், பொருளாதார ஏற்றம், தனப்பிராப்தி உண்டு. மனதிற்கு நெருக்கமானவர்களிடம் மனம் விட்டு பேசுவீர்கள். பழைய சிக்கல்கள் தீரும். தெளிவு பெறும் நாள். கும்பம், தடைப்பட்ட காரியங்களில் வெற்றி, தொழிலில் முன்னேற்றம், எதிர்காலத்திற்கு தேவையான திட்டங்களை தீட்டுவீர்கள். அற்புதமான நாள். மீனம், மாற்றங்களால் ஏற்றம் ஏற்படும் நாள். பயணங்கள் உண்டு. எதிர்கால தேவைகளை நிறைவேற்ற புது பாதை அமைத்துக் கொள்ளும் நாள்.